வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கிறீங்க? நேற்று லிடில் சூப்பர் மார்க்கெட்டிலிருந்து வாங்கி வந்த மரக்கறியில் நான் என்னென்ன சமைச்சேன்னு உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். அதிலும் வந்து குறிப்பாக காளாங்கறி எப்படி வைக்கிறேன்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்ப்பீங்க. இத்துடன் வேறு என்ன கறியை சமைக்கிறன்றதையும் நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோவில் நல்ல ஃப்ரெஷ்ஷான இப்பினா பாருங்கள். இந்த கீரையில் வந்து நான் கீரை கடையில் செய்தேன். நான் கத்தரிக்காயில் வந்து வெள்ளைக்கறி வச்சேன். நான் வெங்காயத்தாள் வந்து கொஞ்சம் வெட்டுத்தூள் போட்டு வந்து வதக்கி எடுத்தேன். நான் சின்ன சின்ன வந்து குக்குமர், அதாவது இந்த வெள்ளரிக்காயை வெட்டி அதுக்குள்ளே வந்து உப்பு மிளகுத்தூளும் போட்டு வந்து பிரட்டி வச்சேன். நான் இப்போ காளாங்கறி எப்படி வைக்கிறேன்னு பார்ப்போம். முதல்ல வந்து காளானை வந்து க்ளீன் பண்ண வேண்டும். உடைச்சி போட்டு அதில் உள்ள தோல்கள் எல்லாம் உரித்து போட்டு சின்ன சின்ன துண்டுகளாக உடைத்து அதனை வந்து ஒரு சட்டியில் போட்டு தண்ணீரை வந்து கொதிக்க வைத்து அதற்குள் வந்து உப்பு மஞ்சத்தூள் போட்டு சிறிது நேரம் வந்து விட வேண்டும். பின்னர் வந்து அதனை வந்து புளிந்து எடுத்து ஒரு டிஷ்ஷில் எடுத்து வைக்க வேண்டும். இந்த கேப்புக்குள்ளே நான் ஏனைய கறிகள் வைக்கிறதுக்கு தேவையான பச்சை மிளகாய், வெங்காயம், உள்ளி, தக்காளி பழம் இவைகளை வந்து வெட்டி வைத்திருந்தேன். நான் காளான் கறிக்கு தக்காளி பழம் போட்டால் மிகவும் சுவையாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காளான் கறி எப்படி வைக்கிறேன்னு பார்ப்போம். முதலில் வந்து ஒரு சட்டியை வந்து அடுப்பில் வைத்து கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொதிக்க விட வேண்டும். எண்ணெய் கொதித்ததும் அதனுள் வந்து 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம், 1 டீஸ்பூன் கடுகு போட வேண்டும். கடுகு வெடித்ததும் அதனுள் வந்து கருவேப்பிலை, வெட்டி வைத்திருக்க வெங்காயம் எல்லாம் போட்டு வதங்க விட வேண்டும். வெங்காயம் வதங்குவதற்கு அதில் வந்து சிறிதளவு உப்பு தூவ வேண்டும். உப்பு போட்டால் வந்து வெங்காயம் வந்து சீக்கிரம் வந்து வதங்கிவிடும். நான் காளான் கறி சமைத்து வந்து எப்படியும் வந்து 2 மாதங்கள் இருக்கும். நேற்று வந்து காளானை கண்டோன்னே வாங்கணும் போல இருந்தது, அதான் வாங்கிட்டு வந்தேன். நான் எனக்கு காளான் கறி வந்து மிகவும் பிடிக்கும். உங்களுக்கு காளான் கறி பிடிக்கும்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். வெங்காயம் வதங்கி கொண்டிருக்கும் பொழுது அதற்குள் வந்து வெட்டி வைத்திருக்கும் உள்ளியை போட வேண்டும். முதலில் வந்து நீங்கள் உள்ளியை போட்டுட்டு பிறகு வெங்காயம் போட்டாலும் பரவாயில்லை. அப்படியே அது வதங்கட்டும். இங்கால வந்து சைட்டாக நடக்கிற சமையலை பாருங்கள். கத்தரிக்காய் வெள்ளைக்கறி கொதிச்சு கொண்டிருக்குது. வெங்காயம் வதங்கைக்கு வந்து அதுக்குள்ள என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் வெட்டி வைத்திருக்கும் தக்காளி பழத்தை போட வேண்டும். எல்லாவற்றையும் நன்றாக மிக்ஸ் பண்ணி தக்காளி பழத்தை வந்து வதங்க விட வேண்டும். இடைக்கிட வந்து கிளறி விட வேண்டும், இல்லாட்டி வந்து அடி பிடித்து விடும். பக்கத்து அடுப்பில் வந்து நான் கீரை வச்சேன்னா அதுக்கு வந்து பால் விட போகிறேன். பாருங்க, நான் நேற்று வாங்கிட்டு வந்த இந்த பால்லாம் விடுறேன். கொஞ்சம் திக்காக இருக்கும். இதை வந்து விட்டுட்டு நாங்கள் நன்றாக கிளறி விட வேண்டும். கீரையை வந்து நன்றாக மசிக்க வேண்டும். அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, பால் வந்து எவ்வளோ திக்காக இருக்குன்னு கொஞ்சம் விட்டாலே காணும். கீரையை வந்து நன்றாக கடைந்து விட்டு நிப்பாட்டும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதனில் வந்து தேசி புளி விட்டால் நல்லா அப்படியே கீரையை கடைஞ்சி நல்லா மசிச்சு விட்டுட்டு அடுப்பை நிப்பாட்டிட்டு இந்த பக்கமாக வந்து காளான் கறியை வந்து பார்ப்போம். வெங்காயம் தக்காளி பழம் எல்லாம் நன்றாக வதங்கி விட்டது. அதனுள் நாங்கள் சுடுதண்ணீர் கழுவி வைத்திருக்கும் காளானை வந்து போட்டு கிளற வேண்டும். 1/4 டீஸ்பூன் உப்பு போடவும், அதனில் வந்து 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் போடவும். எல்லாவற்றையும் நன்றாக மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 நிமிடங்கள் வந்து மூடி அவிய விட வேண்டும். அப்படி நீங்கள் மூடி அவிய விடாட்டி என்ன நடக்கும்னு சொன்னால் தூள் வாசனை வீசும்.
5 நிமிடங்களின் பின் மூடியை திறந்து காளானை வந்து கிளறி விட வேண்டும். ஏனென்று சொன்னால் அது வந்து அடிப்பிடித்து விடும். நன்றாக மிக்ஸ் பண்ணி கிளறவும். பிறகு மூடி அவிய விடவும். காளான் அவிந்த பின் வந்து அதனுள் வந்து சிறிதளவு பாலை விட்டு கிளறவும். கறி கொதித்த பின் 5 நிமிடங்களின் பின் அடுப்பை ஆஃப் செய்யவும். ரொம்ப சூப்பரான காளான் கறி வந்து ரெடியாயிரும். இது வந்து தண்ணி போல் இருக்காது, திக்காக இருக்கும். சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ பாருங்க, நான் ஒரு பிளேட்டில் வந்து சோறு போட்டிருக்கேன். அதில் வந்து குக்குமர் வச்சிருக்கிறேன். மற்ற காளான் கறி இருக்குது, கத்தரிக்காய் கறி இருக்குது, வெங்காய வரை இருக்குது, அது மட்டும் இல்லாமல் கீரை இருக்குது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்களும் காளான் வாங்கினா இப்படி செய்து பாருங்கள். சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பசிக்குது, நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் சாப்பிடுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.